அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னம் கிடைக்குமா? சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட உள்ள அக்கட்சியினுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது பானை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அதன் பின்பு 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுதும் விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் சார்பாக 6 தொகுதிகளில் போட்டியிட்டார்கள். அந்த 6 தொகுதிகளில் போட்டியிட்ட வேட்பாளர்களும் பானை சின்னத்திலேயே போட்டியிட்டார்கள். இதில் 2 பொது தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்களும் 2 தனி தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்களும் வெற்றி பெற்றிருந்தார்கள். தற்பொழுது 18வது மக்களவைத் தேர்தலானது இந்தியா முழுமையும் நடைபெற உள்ளது. தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக 18வது மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த 18வது மக்களவைத் தேர்தலில் போட்டியிட உள்ள அங்கீகரிக்கப்படாத கட்சிகளில் பல கட்சிகளுக்கு அவர்களின் விருப்ப சின்னங்களானது ஒதுக்கப்படாமலேயே உள்ளது. இது மத்திய அரசினுடைய சதி வேலை என்று கூட கூறப்படுகிறது. ஏனெனில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, டிடிவி தினகரன் போன்றோர்களுக்கு அவர்களினுடைய விருப்ப சின்னமான சைக்கிள் சின்னம், குக்கர் சின்னம் ஒதுக்கப்பட்டு விட்டது. அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக செயல்பட்டு வரும், அரசியல் செய்து வரும் கட்சிகளுக்கு அவர்கள் கேட்கும் விருப்ப சின்னங்கள் மறுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 தேர்தல்களில் பானை சின்னத்தில் போட்டியிட்டு விட்டது. இருப்பினும் கூட அதை ஒதுக்குவதற்கு மத்திய அரசிற்கு மனம் இல்லை என்றுதான் கூறப்படுகிறது. சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமான கரும்பு விவசாயி சின்னமும் முடக்கப்பட்டது. தமிழகத்தில் ஒரு தொகுதியில் கூட போட்டியிடாத கர்நாடகா மாநிலத்தில் இயங்கி வரக்கூடிய ஒரு கட்சி கேட்டுக்கொண்டதால் அந்த சின்னம் முடக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இது கேலி கூத்தாகவும் பேசப்பட்டது. இதேபோன்று ஒரு நிலைதான் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி மதிமுகவுக்கும் ஏற்பட்டுள்ளது. மதிமுகவிற்கும் அவர்கள் கேட்கும் விருப்ப சின்னமான பம்பரம் சின்னம் ஒதுக்கப்படவில்லை. தமிழகம் முழுவதும் 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் சுமார் 1749 வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளார்கள். இன்று வேட்பாளர்களினுடைய வேட்புமனு வாபஸ் பெறப்பட இறுதி நாளாக அமைந்துள்ளது. இதன் பின்பு சுயேட்சைகள் மற்றும் அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கான சின்னங்கள் ஒதுக்கப்படும். அதாவது அவர்களுக்கு 3 சின்னங்கள் ஒதுக்கப்படும். அந்த 3 சின்னங்களில் அவர்கள் விரும்பும் சின்னத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தமட்டில் 18 வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளார்கள். இதில் 9 பேர் சுயேட்சை வேட்பாளர்கள். அதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் நாடாளும் மக்கள் கட்சி என்ற இரு கட்சிகளாகும். நாடாளும் மக்கள் கட்சி பானை சின்னத்தை கேட்கவில்லை. இதேபோன்று சிதம்பரம் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட உள்ள 9 வேட்பாளர்களில் ஒருவர் கூட பானை சின்னத்தை கேட்கவில்லை. இதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு விடுதலை சிறுத்தைகளுக்கு பானை சின்னம் ஒதுக்கப்படலாம் என்று தெரிகிறது. ஆனால் இறுதி முடிவு தேர்தல் நடத்தும் அதிகாரியினுடைய கையில் உள்ளது. ஏனெனில் இந்தியா முழுவதும் 193 சுயேட்சை சின்னங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதில் ஒரு சின்னமே பானை சின்னம். ஒரு தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட வேட்பாளர்கள் ஒரே சின்னத்தை கேட்கும் பொழுது அதை குலுக்கல் முறையில் எவருக்கு விழுகிறதோ அவர்களுக்கு கொடுப்பார்கள். அதே சமயத்தில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் 9 சுயேட்சை வேட்பாளர்களுமே பானை சின்னத்தை கேட்கவில்லை. இதேபோன்று விடுதலை சிறுத்தைகளுக்கு அடுத்ததாக போட்டியிட உள்ள கட்சியும் பானை சின்னத்தை கேட்கவில்லை. இதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அவர்கள் கேட்கும் சின்னமான பானை சின்னத்தை ஒதுக்கலாம். ஒருவேளை அரசியல் சூழ்ச்சியால் பானை சின்னம் ஒதுக்கப்படாமல் போகலாம். ஒருவேளை பானை சின்னம் ஒதுக்கப்படாமல் போனால் மோதிரம் சின்னத்தை கேட்டு பெறலாம் என்ற திட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருப்பதாக கூறப்படுகிறது. இதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் போட்டியிட உள்ள மற்றும் ஒரு வேட்பாளரான அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளரான திரு துரை ரவிக்குமார் அவர்கள் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட உள்ளார். இந்த தொகுதியிலும் பானை சின்னத்தை எந்த சுயேட்சை வேட்பாளரும் கேட்காமல் உள்ளார். எனவே சிதம்பரம் தொகுதியில் பானை சின்னம் ஒதுக்கப்பட்டால் விழுப்புரம் தொகுதியிலும் பானை சின்னம் ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. இது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மிகப்பெரிய தெம்பையும் புத்துணர்ச்சியையும் ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வெற்றி சின்னமாக பானை சின்னம் பார்க்கப்படுகிறது. அந்த சின்னம் கிடைக்கும் பட்சத்தில் அவர்களினுடைய வெற்றி என்பது சுலபமாக மாறிவிடும் என்பது அவர்களினுடைய எண்ணமாக இருந்து வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தங்களுக்கு பானை சின்னத்தைத்தான் ஒதுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் வரை சென்றும் கூட நீதிமன்றமும் இறுதியில் கைவிரித்து விட்டது. இனிமேல் தேர்தல் நடத்தும் அதிகாரியினுடைய கையில்தான் உள்ளது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னம் ஒதுக்கப்படுமா என்ன என்று. இதேபோன்று மதிமுகவினுடைய சின்னமாக இதனால் வரையில் இருந்து வந்தது பம்பரம் சின்னம். ஒரு மாநிலத்தின் அங்கீகரிக்கப்படாத கட்சியாக இருப்பவர்களுக்கு சுயேட்சை சின்னம் ஒதுக்கப்படலாம். மதிமுக அங்கீகரிக்கப்படாத கட்சியினுடைய பட்டியலில் தற்பொழுது இருந்து வருகிறது. எனவே மதிமுகவிற்கு அவர்கள் கேட்கும் சின்னமான பம்பரம் சின்னம் ஒதுக்கப்பட மாட்டாது என்று கூறப்படுகிறது. இதிலும் அரசியல் சூது உள்ளதாக கருதப்படுகிறது. எனவே மதிமுகவிற்கு பம்பரம் சின்னம் ஒதுக்கப்படவில்லை என்றால் அவர்களுக்கு கேஸ் சிலிண்டர் சின்னம் அல்லது தீப்பெட்டி சின்னம் என்ற இரு சின்னத்தில் ஒன்றை கேட்டும் பெரும் நிலையில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று தமிழகத்தின் 3 முறை முதலமைச்சராக இருந்த அதிமுகவின் பொருளாளராகவும் பின்பு ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்து வந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்பொழுது ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட உள்ளார். அவர் அதிமுகவை உரிமை கொண்டாடி வரும் அவர் அதிமுகவினுடைய உரிமை மீட்பு அமைப்பையும் உருவாக்கியுள்ளார். அவர் இந்த முறை ராமநாதபுரத்தில் போட்டியிட உள்ளார். அவர் கட்சிக்கு பாரதிய ஜனதா கூட்டணியில் 3 தொகுதிகள் வரை ஒதுக்கப்பட்டதாகவும் அந்த 3 தொகுதிகளிலும் தாமரை சின்னத்திலேயே போட்டியிட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி கேட்டுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. ops அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிட்டிருந்தால் அதிமுகவை கேட்டு பெறும் நிலைக்கு அவர் செல்ல முடியாது. அதிமுக இயல்பாகவே எடப்பாடி பழனிசாமியிடம் சென்றுவிடும் என்பதனால் அவர் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக கூறப்படுகிறது. எனவே அதிமுகவை மீட்கும் பணியில் இருந்து வரக்கூடிய திரு ops அவர்கள் சுயேட்சை சின்னத்தில் ராமநாதபுரத்தில் போட்டியிட உள்ளார். அவருக்கு வாலி, பலாப்பழம் மற்றும் திராட்சை போன்ற சின்னங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் ஒரு சின்னத்தை அவர் எடுத்துக்கொள்ளலாம் என்றும் கூறப்படுகிறது. இவ்வாறு தமிழகத்தில் சுயேட்சையாக போட்டியிடக்கூடிய பல வேட்பாளர்கள் அங்கீகரிக்கப்படாத நிலையில் உள்ள பிரபல கட்சிகளுக்கு சின்னம் ஒதுக்குவதில் மத்திய அரசும் தேர்தல் ஆணையமும் பாரபட்சம் காட்டி வருவதாக தேர்தல் ஆணையத்தின் மீதும் மத்திய அரசின் மீதும் குற்றம் சாட்டப்படுகிறது. இதற்கு வலு சேர்க்கும் வகையில் அவர்களினுடைய நடவடிக்கையும் இருந்து வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் இருந்து வரக்கூடிய கட்சிகளுக்கு அவர்கள் கேட்கும் சின்னம் உடனடியாக ஒதுக்கப்பட்டு விட்டது. அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு எதிர் அணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்திற்குமே அவர்கள் கேட்கும் சின்னத்தை கொடுப்பதற்கு தேர்தல் ஆணையம் தயாராக இல்லை. இது மத்திய அரசினுடைய சதி வேலை என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே நீதிமன்றம் சென்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னம் ஒதுக்காததற்கான காரணமாக கூறப்பட்டது அவர்கள்
தேர்தல் கணக்குகளை முறையாக தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்கவில்லை,
எனவேதான் அவர்கள் கேட்கும் சின்னத்தை நாங்கள் ஒதுக்கவில்லை என்று கூறியிருந்தார்கள். தற்பொழுது சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் தொகுதிகளில் பானை சின்னத்தை ஒதுக்குவதில் எந்தவிதமான சட்ட சிக்கலும் இல்லை என்று கூறப்படுகிறது.
இதன் அடிப்படையில் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அவர்கள் கோரிய விருப்ப சின்னமான பானை சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனை அக்கட்சியினுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் அறிவித்துள்ளார். இதேபோன்று மதிமுகவிற்கு தீப்பெட்டி சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அறிவித்துள்ளார்.
நன்றி.